சரியா கலாய்க்குது, சரியா வெக்கையா இருக்கு. இன்றைக்கு எங்களை சுயசம் கூட்டி கொண்டு போய் ஜூஸ் எல்லாம் வாங்கி தர போறேன். அஸ்மி
எனக்கு ஓட்டு முடிஞ்சு.
சுவேசன கதை வாயில சத்தத்தையே காணையில சொல்லுங்க. ஊ ஆ வா இல்லையா?
வா வா வா.
ஊ சொல்றியா? ஓகே, என்ன கலர் வடியா இருக்கும்? கருப்பு தான் எடுத்திருக்கோம் எல்லாம்.
ம் கருப்பு ஓகே தானே?
ஓகே, பொதுவாக நல்லா இருக்கும் எல்லாமே.
ம்
ஓகே, மிச்சம் கீழே இருக்கா எடுத்து கொண்டு போமா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா
என்ன போட்டு தம்பி அப்புறம் ஆ போடுறேன்.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட சாப்பாடு வந்துட்டு பாருங்க. சிக்கன் ஒரு லெக் பீஸோட உருளைக்கிழங்கு குழம்பு, கேரட் சம்பல். ஓகே, பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரைஸ் வந்துருக்கு, மிக்ஸ் ரைஸ். தம்பி அஸ்மி பிள்ளைக்கு பிள்ளைக்கும் நான் வாங்கினேன்.
எல்லாம் ரெண்டு ரெண்டு தான் பண்ணலாம். வாங்க.
ஓடியாங்க ஓடி. ஆ சா இந்த மஞ்சள் தூளை.
உப்புத்தூள் உப்புத்தூள்
உப்பு தூளா?
Six six.
சிப்ஸா?
ஐயோ மெஸ்ஸியும் குடிட்டாங்க.
வாங்க வாங்க.
அங்க அவனுக்கு முழங்கிட்டு என்னடா என்ன நைஸா கொண்டு போறாங்க. வந்துட்டோம். ஸோ அப்போ கதைச்சி போடணும்னா அஸ்மிக்கு கொண்டு வாங்கினாங்க வந்து நாங்கள் உங்களுக்கும் காட்டையில என்ன அஸ்மிக்குமே காட்டையில அஸ்மிக்கு முக்கியமான பொருள்லாம் வாங்கினேன்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog.
ஹாய்.
இன்றைக்கி எங்கே போகிறோம்டா? டவுனுக்கு போய் புத்தா பேக் வாங்க. நான் கோயிலுக்கு போக போகிறேன் அத்தையோட.
அத்தையோட கோயிலுக்கு போக போறீங்க. ஆ ஓகே.
அப்படி வாங்க, அப்படி வாங்க.
அதுக்கப்புறம் அஸ்மியை காட்டிட்டு அஸ்மியை கெட்டப்ப அஸ்மி இருக்க காட்டுங்க, அப்படியே வந்து காட்டுங்க பாப்போம்.
ம் அஸ்மி அப்போ இறங்கி இறங்கு.
இந்த இந்த இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எப்படி வலிக்கிட்டு நிற்கிறாண்டு. இதை இருக்க நீ அஸ்மியை காட்டுங்க, இதை சொல்லியே ஆகணும். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கு டவுனுக்கு போகிறோம். என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி சொன்ன மாதிரி பேக்குகள் வாங்க கொஞ்சம் பேருக்கு. ஆனால் வந்து என்னத்துக்காக ஆர் வாங்குற அது ஒன்றுமே உங்களுக்கு சொல்ல மாட்டேன். எங்களுடைய இனி வரும் வீடியோக்களில் பாருங்கள், உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும் அது. அதனால் நாங்கள் சொல்லல. இப்போ வந்து டவுனுக்கு போகிறோம். எங்களுக்கு வந்து வேலை இருக்குது டவுனுக்கு நிறையபடியாக. அஸ்மி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயப்பன் கோயிலுக்கு அவங்களோட அத்தையோட வலிக்கிறாவாம் போக போகிறான்னு சொல்லி வலிக்கிட்டா. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி போ போட்டிருக்க சட்டை புது சட்டை, சரியா? புது சட்டை. ஆனால் வந்து இது தச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வருஷம் ஆகுது. இந்த தை மாதம் வந்தப்போ வார தை வந்தால் மூன்று வருஷம் ஆகுது. எங்களோட அக்காட கல்யாண வீட்டுக்கு வந்து எல்லா பிள்ளைகளுக்குமே வந்து ஒரே மாதிரி தைக்க மாமியாக்கள் வந்து அஸ்மிக்குன்னு தைச்சது. ஆனால் அஸ்மி அந்த சட்டை போடவே இல்லை இவ்வளோ காலமும். இப்போ தான் அவ கோயிலுக்கு எடுத்து போட்டு விட்டுருக்கணும். மூன்று வருஷம் ஆகுது இந்த சட்டை தச்சு இப்போ தான் போடுற அஸ்மி. தெரியுமா அஸ்மி உங்களுக்கு இந்த சட்டையை தெரியுமா?
ஓ
என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் நான் தைக்கல, இது மன்னார்ல இருந்து தச்சு மாமியாக்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி என்று கொடுத்து விட்டேன்.
முதல்ல அம்மா தச்சவா
பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மி வெளிக்கிட்டு அவாக்கு ஒரு பேக்குமா, இதுக்கு ஒன்றுமே இல்லை அந்த பேக்குக்கு
வடிவா இருக்குது.
வடிவா இருக்குதாமன்னு சொல்லி போ.
காசு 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 கொடுங்க.
காசு இல்லை அதுக்கு, காசு கொடுக்குறா, காசு ஆ காசு கொடுக்குறோம் போறங்க. சரியா? ஓகே, அஸ்மி வலிக்கிட்டா மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்களும் டவுனுக்கு வலிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னா சரியா கலாய்க்குது, சரியா வெக்கையா இருக்கு. இன்றைக்கு எங்களை சுயசம் கூட்டி கொண்டு போய் ஜூஸ் எல்லாம் வாங்கி தர போறேன் அஸ்மி.
எனக்கு ஓட்டு
எனக்கு மைங்கோ ஜூஸ். அஸ்மி இன்றைக்கு வந்து என்ன சொல்றது, வளமையா இப்போ கொஞ்ச நாளாவே டவுனுக்கு எல்லாம் வலிக்கிறேன். உங்களுக்கு சொன்னா தான் என்னன்னு சொன்னால் கொஞ்ச நாளாவே வீடியோக்கள் போடுறதும் இல்லை, ஒரே அலுப்பு அப்படியே வீட்டிலேயே இருக்கிறது. இன்றைக்கு வந்து டவுனுக்கு வலிக்கிட்டோம். டவுனுக்கு வலிக்கிட்டு எங்களை வெளி வேலையெல்லாம் பார்க்கணும். அந்த என்னன்னு சொல்றது, முதல்ல இருந்த உற்சாகம் வந்து எங்களுக்கு ஒரு கொஞ்ச நாள் இல்லாமல் போயிருந்தேன். இப்போ திருப்பி வந்துட்டேனே அஸ்மி எங்களுக்கு அந்த உற்சாகம் என்ன என்ன அதான் படியா சொல்லணும்.
ஆமா, நாங்க டவுனுக்கு போகிறோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுனுக்கு போய் சுவேசன் ஜூஸ் வாங்கி தருவார். அதெல்லாம் குடிச்சு போட்டு எங்களுக்கு டவுனுக்கு நிறைய வேலைகள் இருக்கு.
எனக்கு நிறைய நாள் அம்மா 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 நான் நிறைய நாள் போட்டு ஜூஸில் கேட்குறேன்.
ஓ நிறைய நாள் கேட்குறீங்க, குடிக்கலையா நீங்கள்? கடைசியாக எப்போ குடிச்சீங்க?
காசு
அண்டைக்கு அப்பா அடிச்சுட்டு வந்தார் முந்த நாள்.
அது டேஸ்டே இல்லை.
எப்படி கதை சுவேசன்? சரியா சுவேசன் கதை சரி. நீ அடிச்சு கொடுக்கக்கூடாது சுவேசனை, சுவேசனை நீ அடிச்சு கொடுக்கக்கூடாது சரியா?
சைலன்ஸ் ஜூஸில் வாங்கிக்கிறோங்க.
என்னதுல ஜுவிலியா?
ஜூஸில்
ஜுவிக்கு நாங்கள் கிளிநொச்சி தான் போகணும். ஓகே போவோமா நாங்கள் இப்போ டவுனுக்கு? ஓகே வாங்க போவோம் போவோம். இன்றைக்கு சுவேசன் அந்த கணக்கில் எங்களுக்கு ஜூஸ்கள் எல்லாம் வாங்கி தந்து ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தந்தாங்க. நிறைய என்ன அஸ்மி நிறைய நாள் எப்பறம் வலிக்கிறோம் தானே? ஏன்னா என்ன சுவேசன கதை வாயில சத்தத்தையே காணையில சொல்லுங்க.
ஆ
ஊ ஆ வா இல்லையா?
வா வா வா
ஏதா ஊ சொல்றியா மாமா?
சரியா.
சரியா வேறுங்க போமா, ஆடி காட்டுங்க. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
அங்கால எங்களை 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 கண்டு கண்டு
ஆ கண்டு எல்லாம் நேற்று கடியாச்சு. ஓகே வாங்க கதைச்சா காய்ச்சி கொண்டு போ போவோம். ம் பேக் வாங்க வந்திருக்கிறேன்.
ஒரு நேரம்.
பதினஞ்சு பேக் வாங்க வந்திருக்கிறேன். ஒரு ஒரு சைஸாக வந்து பார்த்து பார்த்து எடுக்கிறோம். பார்த்து பார்த்து எடுத்துக்கொண்டு போவோம். தெரியும் தானே வளமையாக வந்து பிரியன் பேண்ட் ஷாப்லாம் வாங்குறது அண்ணா குறைச்சும் போடுவார் எங்களுக்கு. அப்போ அதனால் வந்திருக்கேன். என்ன கலரோடையா இருக்கும்? கருப்பு தான் எடுத்திருக்கோம் எல்லாம்.
ம் கருப்பு ஓகே தானே?
ஓகே பொதுவாக நல்லா இருக்கும்.
ம்
ம் வேறு மற்ற பேக் அது கீழே இருக்கும். சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நிறைய பேக் இருக்கு, எங்களுக்கு தேவையான மட்டும் எடுத்து கொண்டு போவோம். ஓகே சரி போவோம். எடுத்துட்டேன். எடுத்த பேக்கை காட்டுவோம் கொண்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பொருட்கள் வந்திருக்குண்டு.
புதுசாக வந்திருக்கு வருஷத்துக்காக நிறைய பொருட்கள்.
ம் இது முதலாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு, இது முதலாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு நாலு பேக் எடுத்துருக்குறேன். கருப்புல எல்லாமே. ஓகே மிச்சம் கீழே இருக்கா எடுத்து கொண்டு போமா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பேக் எல்லாம் வாங்கிட்டு இப்போ வந்து மல்லாவியில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நாங்கள் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். செல்லையான்னு சொல்லி சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கு மதியம் சமைக்கல, அம்மாவுக்கு வேலையானபடியாக வந்து நாங்கள் களைப்பு தானே இதை சாப்பிட்டு போக போகிறோம். அஸ்மியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி ஐயப்பன் கோயிலுக்கு அவங்க அத்தையோட போயிட்டு நானும் சுதேசன் வந்திருக்கிறேன். இப்போ சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கிறோம். எனக்கு நார்மல் சாப்பாடு, சுதேசன் ரைஸ் சொல்லியிருக்கிறேன். வந்தோடனே சாப்பிடுவோம். இருக்கா கடையை காட்டுங்க.
இங்கே ஒரு நாள் மேலே இல்லையா?
இல்லை, நான் வந்திருக்கிறேன், வீடியோ எடுக்கேன் ஒரு நாள்.
ஆ, நானும் நிறைய தரம் வந்திருக்கேன், வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ஆ நீங்கள் சொல்லலாம் சொல்லலாம் வரேன், என்ன தெரியும் தானே. ஆ
சொல்லிட்டேன் நான். ஆ, சீ ஃபுட் ரைஸ் நார்மல் உண்டு. மீன் பொரியல் போட சொல்லுங்களா? Sea food rice.
சரியா? அப்போ நீங்கள் ஒரே இதுதான் நடக்குது டவுனுக்கு வர வரேன்ட்டு கடையில் தானே சாப்பிட்றது ஒரே.
ஏ இல்லை
அப்போ ஓ ஏன் பொய்ய சொல்கிறீங்க?
இல்லை, நிறையெல்லாம் சாப்பிட்றேனே.
இங்கே வந்து மெல்ல இந்த ரெஸ்டாரண்ட் இதில் வந்து ஹோட்டலும் இருக்கு. என்ன இது செய்யலாம், பிறந்த நாள்கள் போல் செய்யலாம்.
மண்டபம்.
சி மண்டபம் மற்ற மண்டபம் ரூம் எல்லாமே இருக்குது.
ம்
மண்டபம் ரூம் சாப்பாட்டு கடை. ஓகே, வெரைட்டி சாப்பிடுவோம்.
ம் என்ன போட்டு எதை மீன் அப்புறம் ஆ போடுறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாடு வந்துட்டு பாருங்க. சிக்கன் ஒரு லெக் பீஸோட உருளைக்கிழங்கு குழம்பு, கேரட் சம்பல், உருளைக்கிழங்கு, இது உருளைக்கிழங்கு பிரட்டல், உருளைக்கிழங்கு குழம்பு, பருப்பு, பூசணிக்காய், இது பீட்ரூட், நிறைய கறி வச்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். நமக்கு எங்கே போனாலும் நார்மல் சாப்பாடு தான் வந்து
எப்படி இருக்கு சாப்பாடு? ஆ, சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. என்னன்னு சொல்றது, சாப்பிடா
ம், சாப்பிட்லாமா?
சாப்பிடா ம் சாப்பிடுவோம்.
ம்
சிக்கனை பொரிச்சு குழம்பு என்ன?
ம் சிக்கன் அந்த பொரிச்ச பீஸ் தான் இருக்கு. அந்த
ஓகே, பார்த்தீங்கன்னா சுதேசன் ரைஸ் வந்துருக்கு, மிக்ஸ் ரைஸ். இவர் வந்து இங்கே ஒரே சாப்பிட்றது.
மிக்ஸு
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னு தான் இங்கே கூடியிருந்தோம்.
ஆ பாப்போம்.
ம்
அது என்ன chicken
Wings, chicken wings K F C K F C தான்.
கிறிஸ்பியாக இருக்குமோ?
சாப்பிடு வாங்க.
எனக்கு இதே சாப்பிடலாம், எங்களுக்கு சாப்பிடும் பாருங்க. சாப்பிடுங்க நீங்கள்.
தான்
ஆ மெஸ்ஸி வி- எங்க புள்ள- வந்து போட்டாச்சா? மெஸ்ஸி மெஸ்ஸி அஸ்வின் தான் உங்க தம்பி. அஸ்மி பிள்ளைக்கு பிள்ளைக்கும் நான் வாங்கினேன்.
எல்லாம் ரெண்டு ரெண்டு தான் பண்ணலாம். இங்க வாங்க.
ஓடி வாங்க ஓடி. ஆ சா நான் உடைத்தாரன் தாங்க உடைத்தாரன்.
என்ன உங்களை மயில ஒன்று.
என்ன வேணும் உங்களுக்கு?
இந்தா
அது
எல்லாம் ரெண்டு ரெண்டு தான் இப்போ வாங்கினவர்.
இந்த கரண்டி கொடுங்க.
ஆ இந்தாங்க மெஸ்ஸி கரண்டி.
அப்ப எனக்கு
ம்
தாங்க உடைச்சி தரேன், தாங்க உடைச்சி தரேன்.
இதை வீட்டை போய் சாப்பிடுங்க.
ஆ இந்தாங்க இந்தாங்க புடி.
மெஸ்ஸிக்கு இந்தாங்க, பிடிங்க. இது என்ன இல்ல?
இல்லை, இங்கே அடக்கு, இங்கே அடக்கு.
அங்கே கிடக்கு, அதை கொடுங்க மெஸ்ஸிட்ட. பிள்ளைகிட்ட கிடக்கா பேக். ஆ தாங்க தீத்தி விடுறேன் மெஸ்ஸிக்கு.
இந்தாங்க மெஸ்ஸி பிள்ளைக்கு.
ஆ ஆ
இது எனக்கு வேணும். நாங்கள் பிள்ளைக்கு
ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நாங்க சோ கொஞ்சம் எல்லாம் விடுறாங்க.
ரெண்டு அவனுக்கு கொடுப்போமே.
ஆ சரி ஓகே.
வாங்க.
ஆ சரி ஓகே. இந்தா ஆ ஆ கொண்டு வச்சுட்டு வாங்க பிள்ளை, கொண்டு வச்சுட்டு வாங்க.
இந்த இதை கொடுங்க, இதை வந்ததாண்டா.
அஹ் ரெண்டு சொப்பினுக்கு மாறி மாறி போட்டுக்கலாம். அந்த இது சிக்கன் சிக்கன் பீஸே சிக்கன் பீஸே அதான் சிக்கன் சாப்பிடக்கூடாது. பிள்ளைக்கு அங்கே கிடக்கு சிக்கன்.
யாருக்கு
இதுதான் மெஸ்ஸிக்கு. உங்களோடையும் கிடக்கு இதே மாதிரி வாங்கியிருக்கு சிக்கன் Piece.
துட்டா?
Chicken piece
துட்டு துட்டா
நான் மெஸ்ஸி. ஆ சரியா சோறு சாப்பிடலையா? முதல் சாப்பிட என்ன சோறு சாப்பிட்றது? ஆ
போ சாப்பிட்டா. ம்
ஆ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கா? கேஎஃப்சி சிக்கன் மாதிரி இருக்கா?
அவ்வளோ கிறிஸ்பியா இல்லையா அஸ்மி?
பொய் அஸ்மி.
கொஞ்சம் லேட் ஆயிட்டேனே.
அது
என்னென்னு வழியா சொல்லுங்களேன். வாயை திறந்து என்ன
உப்புறாவுக்கு ஆனால் இதுதான் வந்து குடல்.
ஆ?
தூளா கூட இருக்கு.
என்னது
என்-
இறைச்சி
இறைச்சி இல்லையா?
எப்படி இருக்கு? போய்
வேற லெவலில் இருக்குங்க.
வேற லெவலில் இருக்குயா?
வேற லெவலா இருக்குங்க.
இறைச்சியில என்ன இப்போ என்ன குறைவா இருக்கு? கிறிஸ்பியா இல்லையா? இல்லை என்ன முறமுறப்பா இல்லையா? அதுதான் கிறிஸ்பி.
ஆ
தூள் தான் அதிகமாக இருக்கு.
தூள் அதிகமா இருக்கா? என்ன தூள்? மிளகாய் தூளா
இல்ல மஞ்சள் தூளா?
உப்புத்தூள் உப்புத்தூள்
உப்பு தூளா
சிப்ஸ் சிப்ஸ்.
சிப்ஸா?
ஐயோ அப்பாக்கும் பிள்ளைக்கும் பை.
அம்மா அதை முட்டையை ஓட்டி மா மாலை குழச்சி போட்டு அப்படியே சிப்ஸில் குழச்சி போட்டு போடுவாங்கம்மா.
ஆ சரி.
ஆ நீங்க என்னத்துல பார்த்தீங்கம்மா?
போடல.
ஃபோன்ல.
அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஒரே மூளை சரியாகாது.
ஆ சரி, நீங்க இது எப்படி இருக்கு, சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அப்பாக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? ஓகேயா? உங்களோட ரிவ்யூ கேட்டாச்சு, இதோட நிப்பாட்டுவோம்.
எனக்கு கேஎஃப்சி சிக்கன் பிடிக்கும்ல.
கேஎஃப்சி சிக்கனா இது? கேஎஃப்சி சிக்கன் இதுக்கு வந்து எந்த சிக்கனும் வராது அஸ்மி. இப்படி போய் சொல்லக்கூடாது அஸ்மி.
இது கேஎஃப்சி சிக்கன் மாதிரி தானே கிடக்குது.
அப்படிதான் கிடக்கா?
ம்.
நல்லா இருக்கா? காஞ்சனா காஞ்சனா படத்துல லோரன்ஸ் இருந்து சாப்பிடுற மாதிரி கிடக்கு. சிக்கன் பீஸு சிக்கன் பீஸ் என்னய்யா நீங்க சாப்பிடலையா? இது என்னது?
பாய் பாய்.
அவா கொடுத்து அவா கொடுத்து மாதிரி பாய் ஆட்டுவாங்க. ஆ அவரையும் கூட்டிட்டு வாங்க. அப்ப மெஸ்ஸியையும் கூட்டிட்டு வாங்க.
வாங்க வாங்க
அங்க அவனுக்கு முழங்கிட்டு என்னடா என்ன நைஸா கொண்டு போறாங்க.
இப்போ பத்து நிமிஷத்துல இங்கே.
வாங்க, பொம்மை இருக்கு.
சரி நாங்க போ. பாய் பாய் பாய்.
பாய்.
வாங்க போ, வாங்க போ, வாங்க வாங்க போ, வாங்க வாங்க போ, வாங்க போ.
போக போக நாங்கள் பாய் சொல்கிறோம்.
பாய் பாய் பாய்.
அவ சொன்ன மட்டும் வாங்குவீங்க, எனக்கு சொன்ன மட்டும்.
அஸ்மின் உங்களுக்கு தான் வாங்குறோம் சோழன். நான் சோழன் இருக்கா?
ஆமாம்.
பிஞ்சு சோழனா?
எத்தனை போட?
எத்தனை வாங்குவோம்? பிஞ்சு சோழன். ஹஸ்மிதா
நாங்களும் ஒரு கடை போடுவோம். சின்ன கடை.
ஆ
நாங்களும் சின்ன கடை போடுவோமா?
ஓ நீங்க போடுங்க பக்கத்துல.
நீங்கள் போடுங்க.
அப்பா நீங்கள் நில்லுங்க, வித்து கொண்டு நில்லுங்க. ஆ ஆஸ்மி
நாங்க இருக்கு அங்கால போடுவோம்.
நீங்க அங்கால போடுங்க போட்டிக்கை.
ம்
இல்லாட்டி என்ன கடைக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னா சொல்லுங்க, இந்த பிள்ளைய அனுப்பி விடுறேன்.
வாரீங்களாம்மா?
ஆ
ஏன் வேலைக்கு தான். ம்
காசு எனக்கு வேணும். அங்க ஓய் வைக்கிறாங்க.
எவ்வளோ அண்ணா?
அஞ்சூறுவாக்கா?
நூறுரூவா உண்டு.
ம் ஆ
கையெடுங்க அஸ்மி. ஓகே என்ன அது?
என்ன வீட்டு புத்தகம்?
ஓகே இதை இறக்குங்க. புத்த பேக்குகளை இறக்குவோம். அஸ்மி கூட ஹேண்ட் பேக் எடுக்கல சொல்றாங்க. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை வந்துட்டோம். பேக் எல்லாம் வாங்கிட்டு எங்களோட டவுனில் இருந்த வேலையெல்லாம் முடிச்சு போச்சு. நாங்கள் வந்துட்டோம். வடிவாக சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சோஃபா கலைச்சி போடணும்னா அஸ்மி கொண்டு வாங்கி நாங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கும் காட்டையில என்ன அஸ்மிக்குமே காட்டையில. அஸ்மிக்கு முக்கியமான பொருள்லாம் வாங்கினது. அப்போ ஒரு காட்டுவோம்னு சொல்லி சும்மா கூட்டிட்டு வந்து நாங்கள் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி அஸ்மி அக்கப்பம் என்ன இருக்கும்னு சொல்லி. அஸ்மி என்னவா இருக்கும்?
கொப்பி புத்தகம், கொப்பி புத்தகம்.
ஆ நீங்கள் படிக்கிற புள்ள தானே, கொப்பி ஊத்தாம என்ன? ஆ இல்லை கொப்பி ஊத்தாம இல்லை வேற.
என்ன
ஆ என்னன்னு சொன்னா தான் தருவேன், இல்லாட்டி தர மாட்டேன். என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு என்னன்னே தெரியல.
சரி சும்மா சொல்லுங்க என்னவா இருக்குமாண்டு.
புத்தக பேக்.
புத்தர் பேக் ஏற்கனவே வாங்கியாச்சு.
ஏற்கனவே தேவைக்கு வாங்கியாச்சா? வேற
கொம்பாஸ்
கொம்பாசெல்லாம் இருக்காது, ஏற்கனவே நிறைய கொம்பாஸ் இருக்கு.
ஏற்கனவே நிறைய காம்பாஸ் இருக்கு.
சரி, இருந்தாலும் புது கொம்பாஸ் கலக்கிறோம் கொண்டு வாங்க.
பேக்காரு
ஆ பேக்கா இருக்கலாம்.
நான் தெரியல.
என்ன இருக்கு?
என்ன இருக்கும் சும்மா சொல்லுங்க. சரி நான் சொல்றேன், உங்களோட பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போற பொருள் ஆ என்னன்னு சொல்லுங்க.
என்னது?
என்னது பள்ளிக்கூடத்து?
கொப்பியா?
இல்ல இல்ல
பென்சிலா?
ஐஸு
அத
இல்ல.
ஐஸு
அங்க நீங்க பேசாம இருங்க. அம்மம்மா சொல்றா சப்பாத்தான்.
அப்பாதா
இல்ல
என்ன
என்ன என்ன மூணு தரக்கா ஏதாவது சரியா சொல்லணும், இல்லாட்டி நான் கிஃப்ட் திருப்பி கொண்டு போயிடுவேன். சொல்லுங்க. ச- சரி என்னன்னு தெரியாதா? அப்போ ஓகே, நீங்க போங்க, நான் கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வரேன்.
பாபா
புத்தக பேக்கு, கொம்பாஸ்,
ஆ இல்ல இல்ல
கிங்போத்து, சப்பாத்து,
இல்ல இல்ல இல்ல
வெள்ளை சட்டை துணி.
யூனிஃபார்ம், வெள்ளை யூனிஃபார்ம்,
இல்ல. தாங்கம்மா வேக இப்பயே பார்க்கணும் போல இருக்கும். சரி அஸ்மியை காரணம் நீங்களும் வந்து கொஞ்சம் அஹ், எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லி. கரெக்டா?
ஓ, நானே விற்கிறேன்.
சரி இப்படி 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 பா- இப்படி பார்த்து சொல்லுங்க என்னண்டு.
பாஸ்கெட்டா?
இல்ல இல்ல என்ன இருக்கும் சரி.
டிஃபன் பாக்ஸ்
அது குடிச்சு பாருங்க, அது என்னன்னு சொல்லுங்க. அப்படி
டிஃபன்
அம்மையா பாஸ்கெட் தான்.
ஆ உண்மையா பாஸ்கர்.
ஹாய்,
ஓய் எப்படி இருக்கு?
எல்லா பக்கம் தான்.
ஆ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
இது நிறைய நாளா நான் கேட்டேன்.
நிறைய நாளா நீங்க கேட்டீங்களா? பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பாஸ்கெட் சரியா? அது தாத்தா சொன்னா சரிதானே?
தாத்தா சொன்ன சரிதானே?
இதுக்குள்ள வந்து ஒண்டை ஒண்டை வச்சு கொடுக்கலாம். ஏதாவது இதுக்குள்ள பழம் போட்டு கொடுக்கலாம், இதுக்குள்ள முட்டை வச்சு கொடுக்கலாம், இதுக்குள்ள கறி வச்சு கொடுக்கலாம், இதுக்குள்ள இது வச்சு கொடுக்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம், நாங்க அதை அப்படியே சமைக்கணும். என்ன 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 அஸ்மி?
இது என்ன அம்மா?
எல்லாம் வச்சு கொடுக்கலாம்.
இது என்ன?
அதுக்கு நான் ஆ அது என்னன்னு தெரியலையே எனக்கு. ஆ ஆஸ்மி அஸ்மி சொல்லுங்களேன்.
கரண்டி எங்க?
எல்லாம் வச்சு கொடுக்கலாம், அதுக்கு முதல்ல நாங்க சமைக்கணும் தான் கரண்டி சரியா?
தாங்க பாத்துட்டு
அஸ்மிக்கு அஹ், நான் சொல்றேன், அஸ்மிக்கு வந்து எனி விடிய விடணும். அம்மா உங்களுக்கு தான் வேலை சரி. என்ன சொல்லுங்க அப்ப? இதுக்கு புட்டு, ஒன்றுக்க முட்டை பொரியல், ஒன் ஒன்றுக்க ஒன்றுக்க புட்டு, ஒன்றுக்க உருளைக்கிழங்கு பொரியல், ஒன்றுக்க முட்டை பொரியல். இல்லாட்டி ஒன்றுக்கு இது உருளைக்கிழங்கு பொரியலை போட்டு இதுக்குள்ள ஏதாவது பழம் வச்சு கொடுத்து விடணும் சரியா?
நான் ஆ சரி, நான் தை பிறக்க அண்ணாவோட போயிடுவேன்.
சரியா?
நேற்று ஆறு முட்டை பொரியல் முட்டை வைக்கிறது.
அதான் சொல்றேன், சுவேசன் வாங்கிக்கே சொல்லிட்டு ஏதோ சாப்பாடு செஞ்சு கொடுக்குற ஆள் மாதிரி வாங்கி வச்சிருக்குதான் சொல்லி பிள்ளைகளுக்கு சத்தான சாப்பாடு கொடுத்து விடணும் படிக்கிற பிள்ளைகளுக்கு.
ஆ.
அதனால அம்மாவுக்கு தான் இனி வேலை. வடிவா என்னண்டாலும் புட்டோ ரொட்டியோ என்ன செஞ்சாலும் பிள்ளைக்கு ஏதாவது எனக்கு தானம்மா வருத்தம், அம்மம்மாக்கு இல்லை.
அம்மாக்கே வர உங்க அம்மா நெஞ்சு பொருத்தம்
அம்மம்மாக்கு நல்ல ஸ்ட்ராங் பாடி.
ம்
ஆ
நெஞ்சு பொருத்தம்
நெஞ்சு வருத்தம்.
நெஞ்சு வருத்தமா?
ம்
பரவாயில்ல, அம்மம்மா வருத்தத்தோட வேலை செய்யட்டும்.
பாருங்க.
ஆ அப்ப அம்மா
அம்மா என்ன செய்யற அங்கே உலாத்துறதுக்கு தான்
ஓ மண்டிர குட்டி. ஓகே பாத்தீங்களா, பிடிச்சிருக்காது
எனக்கு பிடிச்சிருக்கான வேற ஏதாவது
அம்மா உங்களுக்கு எப்படி நல்ல விளையாட்டு தான், வேற ஏதாவது தான். இதே எப்படி இதே நல்ல கிஃப்ட் தான் உங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் இப்படி வாங்கி தரவே இல்லை அம்மாக்கள். பாத்தீங்களா எப்படி இருக்கு? நான் பார்த்தோன்னே நல்லா இருந்தது, புள்ள வாங்கி கொண்டு போட்டுமான்னு சொல்லி வாங்கி கொடுத்தது. இது
இப்பயே இதுக்குள்ள சாப்பாடு போட்டுட்டாங்க.
இப்போ சாப்பிட போறீங்களா?
இதுக்கே ஒரு பேக்கு விரும்பா போகணும் புத்தகம் குப்பியெல்லாம்.
இல்லை, அது பிள்ளைகளுக்கு இது இது லஞ்சு கூட தானே கொடுத்து விடுவோம் நாங்கள்.
ஆ
நேசரி கொடுத்து விட்ட மாதிரி இது ரிம்போத்தல் இதுகள் வச்சு கொண்டு கூட கொடுத்து விடுவோம். என்ன அஸ்மி தூக்கி கொண்டு போவான்றதுதான் சந்தேகமா இருக்கு. அஸ்மியே இந்த அஸ்மியே என்ன அரைவாசிலே இருக்குது பாஸ்கெட்.
அதான் கொண்டு போய் நீங்கள் வகுப்புக்குள்ளே கொண்டு வச்சுட்டு விட்டுட்டு தான் வருவோம்.
இங்க பாருங்க, என்ன முயல் குட்டி அளவுக்கு
இது இது நல்லா இருக்கணே. அது பாருங்க, இதுக்குள்ள ஏதாவது வச்சு கொடுத்து விடலாமாம்மா? புரியும் புரியும்பா வச்சு கொடுத்து விடலாம்.
எந்த இல்லை, யாரும் தொடக்கூடாது.
சரி ஓகே வச்சிருங்க. ஓகே இதைத்தான் வாங்கி நாங்கள் ஆளுக்கு அதைத்தான் ஆளுக்கா காட்டுவோம் சும்மா சர்ப்ரைஸா. இது என்னன்னு சொன்னா சில்வர் இல்ல நல்லா.
ம்
ஆ
சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதெல்லாம் கலட்டுவீங்களா? தைரியம் இருக்கா உங்களுக்கு கொண்டு போய் கலட்டுறதுக்கு? இந்த இப்படி என்ன கொட்டிருங்க அவுட்டு. ஆ அதான் வெள்ளை கவுட்டு கொட்டி.
வெள்ளை சட்டையெல்லாம் ஆப்பி கொண்டு தான் வருவோம்.
ஆ இங்கே இங்கே இதுகளெல்லாம் முக்கியம் இல்லையம்மா, படிப்பு தான் முக்கியம்.
படிப்பு.
எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறோம். படிச்சு வளர்ந்தவங்களை பார்த்தீங்கன்னா செய் சரியா?
இதுக்குள்ள ஒண்ணு இருக்குது.
ஆ என்ன இருக்கு
இது சரி
ஜெலியா? சரி இங்கே இங்கே வாய்க்க வைக்க கூடாது கழுவாம. இங்கே வளர்ந்த என்ன வருவீங்க?
டாக்டர்
டாக்டரா வருவீங்களா? டாக்டரா வந்து
டாக்டரை வந்து சாப்பிட்டு மருந்து ஏதாவது கொடுத்தேன்.
ஆ எங்களை பார்ப்பீங்களா?
இது எதுக்குள்ள வைக்கிறது?
உழைச்சி உழைச்சி பார்ப்பீங்களா எங்களுக்கு சாப்பாடுலாம் தந்து?
ஓ இது இதுக்குள்ள ஒரு முட்டை பொரியல்.
ஆ உண்மையாவா? இது அதெல்லாம் சொல்லியாச்சே. நான் கேட்கறது சொல்லுங்க. வளர்ந்தவங்களை பார்ப்பீங்களா? உழைச்சி காசெல்லாம் தருவீங்களா?
ஓ ஓ ஓ ஃபார்மசி திறக்க போறேன்.
ஓம் அஸ்மி என்ன செய்ய போறீங்க?
ஃபார்மசி திறக்க போறேன்.
ஃபார்மசி திறக்க போறீங்களா? ஆமா, நல்ல வாழ்த்துக்கள். கைதாங்க வளர்ந்து உண்மையா நீங்க டாக்டரா வந்து நல்ல ஃபார்மசிலாம் திறந்து உங்களை ஃபார்மசில எங்களுக்கு கிளீனிங் வேலை என்னாலும் தாங்க சரியா?
கிளீனிங் வேலையா?
ஓ
இதுக்குள்ள ஒரு கேரட் கேரட் சீவி இதுக்குள்ள வைக்கலாம்.
ஆ எல்லாம் செய்ய வைக்கிறேன், கொண்டே சாப்பிடும்.
அப்புறம் இங்க பாருங்க, இதை ஒரு பழத்துக்குள்ள வைக்கலாம், வாட்டர்மெலன்.
பழம் வைக்கலாம். ஆ
அப்புறம் இதுக்குள்ள கக்கரிக்காய் ஏதாவது வைக்கலாம்.
ஆ அப்படி வச்சு தரட்டா? கொண்டே சாப்பிடுவீங்களா?
அப்படியே அப்படி வேற இருக்குதா?
ஆ வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இந்த பெரிய பாஸ்கெட் வாங்கி தந்திருக்கு, அதே காணாதா? ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டவுனில் போய் எங்கள் அலுவலெல்லாம் முடிச்சாச்சு.
இதே பக்கத்துல
நான் சொன்ன மாதிரி இனி வரும் வீடியோக்கள் எதிர்பாருங்க. இந்த பேக் எல்லாம் என்னத்துக்காக வாங்கியிருக்கிறோம் என்ன மாதிரியான்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் சொல்ல விரும்பல அதுகளை. ஓகே, அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு டவுனுக்கு போய் அஸ்மியை விட்டுட்டு கடைக்கு போய் ஜூஸ் குடிச்சு ஐஸ்கிரீம் குடிச்சு சாப்பிட்டு அதில் இது என்னது என்ன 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 சும்மா வீடியோ பாருங்க, நான் சும்மா வீடியோ கண்காணிச்சேன் சரியா? ஓகே, இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்கள் கோயிலுக்கு எல்லாம் போனீங்க? இப்போ நாங்கள் போய் கடையில் சாப்பிட்டு வந்தோம். நாங்கள் பிள்ளைக்கு வாங்கி கொண்டு வந்ததில்ல எல்லாம். ஆ ஓகே, ஏன்னா நிறைய நாட்களுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த டவுனுக்கு போய் எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் இதாக வந்திருக்கிறோம்.
நீங்க சிக்கு பேஸ் எல்லாம் வாங்க.
அதோட வந்து வீடியோ நிறைவு செல்ல செய்ய போகிறோம். அஸ்மிக்கு பிடிச்சிருக்கா இது?
இது பாருங்க, அதையும் விட எனக்கு நாவல் கலரே வாங்கியிருக்கலாம்.
நாவல் கலர் இல்லை, இது பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிக்காட்டி தாங்க.
பிடிச்சிருக்கு.
ஆ ஓகே, அஸ்மிக்கும் வந்து சும்மா ஒரு சின்ன சர்ப்ரைஸாக வந்து இதை கொண்டு வாங்கி கொடுத்துருக்கோம்.
இது யார
அதே போல் வந்து வீடியோ முறை செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க.
பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறாங்க, அவங்க அவங்களோட பிள்ளை கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓ கொடு அவங்க கொடுப்பாங்க வாங்கி, சரியா?
அவங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.